இரண்டு வைத்தியர்கள் சிறுகதை. ஆசிரியர் துரோணன் அவர்கள். அந்தி மயங்கும் நேரம் ஷியாம் சுந்தர் அந்த வட்டாரத்துக்கு வந்தபோது ரொம்பவுமே பீதி அடைந்து விட்டார். அவர் இதயத்தில் இருந்த வீம்பும் குருட்டு தைரியங்களும் மாறி அவருக்கு அழுகையே வந்து கொண்டு இருந்தது. வேங்கை, புலி இவைகளின் ஓயாத உருமல்கள் கேட்டுக்கொண்டிருந்த அந்த காடு ரொம்பவும் பயங்கரமாகத்தான் இருந்தது. ஒரு பெரிய மரத்துக்கு சமீபமாக இருந்த அந்த குடிசையில் லேசாக முணுக் முணுக் என்று ஒரு தகர விளக்கு எரிந்து கொண்டு இருந்தது. எங்கிருந்தோ வந்து கொண்டிருந்த ஒரு பேரிரைச்சலை கேட்டுக்கொண்டே அவர் சற்று ஸ்தம்பித்து நின்றார். அடுத்த நிமிஷம் ஹோ ஹோ என்ற பரிகாச நகைப்புடன் எதிரிலிருந்த குடிசையினின்றும் ஒரு கிழவன் வெளிப்பட்டான். ஷாம் அவன் உருவை கண்டு திகைப்புடன் நின்றுவிட்டார். அவன் பெயர் ஜிங்கிலி. அவன் முகத்திலே மட்டும் சற்று கிழக்களை இருந்ததே அன்றி அவனது தேகக்கட்டு சற்றும் குலையாமல் வாட்டசாட்டமாக இருந்தது. அவனது அகன்ற விழிகள் நெருப்பு போன்று இருந்தன. மற்றபடி வலது கையில் ஒரு பெரிய தாயத்து, இடுப்பின் மானத்தை காத்து நின்ற ஏதோ ஒரு மிருகத்தின் தோல், நிமிர்ந்த நடை, இவைதான் அவனது தோற்றம். அவன் வேகமாக வந்து அவரிடம் நின்று சற்று நேரம் ஏற இறங்க கவனித்தான். பின்னர் என்ன நினைத்து கொண்டானோ தனது வலது கை சுண்டு விரலை அவரிடம் நீட்டினான். ஷாம் ஒன்றும் புரியாமல் திகைத்தார். பாவம், மரியாதையுடன் விருந்தாளியை வரவேற்பதற்குரிய அவனுடைய பரிபாஷை அது என்பதும் அவர் அதை பிடித்து கொள்ள வேண்டும் என்பதும் அவருக்கு என்ன தெரியும்? இருந்தும் அவன் ஒரு பரிகாச நகைப்பை விடுத்து கொண்டே அவரது கரத்தை பற்றி அழைத்தான். அவரும் பசு போல மௌனமாக தொடர்ந்தார். அவனுடைய பிடியில்தான் எப்படிப்பட்ட இரும்பு சக்தி! அவனது குடிசையின் உட்புற தோற்றம் அவருக்கு ரொம்பவுமே விசித்திரமாகத்தான் இருந்தது. மேலே ஒரு கொடி, அதில் சிங்கத்தின் பிடரி மயிர் கொத்து கொத்தாக சௌரி போல உலர்த்தப்பட்டு இருந்தன. அதன் பக்கத்திலே ஒரு பரன், அதிலே என்னென்னவோ அவர் பார்த்தே இராத தளவாட சாமான்கள். சுற்றிலும் யானை தந்தங்களும் மான் கொம்புகளும் இறைப்பில் சொருகி இருந்தன. ஏதேதோ மிருகங்களின் நரம்புகளெல்லாம் சரம் சரமாக கயிறு போல தொங்க விடப்பட்டு இருந்தன. அப்புறம் உளி போன்ற புலிப்பற்கள் வாசல் படிக்கு மேலே தோரணம் போன்ற நரம்பு கயிற்றில் கொத்து கொத்தாக கட்டப்பட்டு இருந்தன. ஒரு மூலையிலே காட்டுப்புறத்து காய்களும் தலைகளும் ஒரு குவியலாக குவிக்கப்பட்டு இருந்தன. மற்றபடி தரையெங்கும் குப்பையும் கூழாங்கற்களும் தான். அவன் அவரை நோக்கி ஏதோ ஒரு பாஷையில் ஒரு கேள்வியை போட்டான். நல்ல வேளையாக அவனது கைகளும் அசைந்தபடி செய்கை செய்தபடியால் புரிந்து கொண்டார். அதாவது ஆகாரம் சாப்பிடுகிறீர்களா என்பதுதான் அவனது கேள்வி. அவர் வேண்டாம் என்று கூறிக்கொண்டே தன் முதுகின் மூட்டையில் இருந்த பெட்டியை திறந்து அதிலிருந்த ரொட்டி துண்டுகளை எடுத்தார். அவன் அதை ஏதோ ஒரு விசித்திர வஸ்துவை போல பார்த்தான். பின்னர் அதை கையிலே வாங்கி முகர்ந்து பார்த்தான். அவர் சமிஞ்சை செய்தவுடன் அவன் அதை வாயிலை போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியால் தன் புஜங்களை தட்டி கொண்டான். அவரும் ஆச்சரியத்துடன் அதை ரசித்தார். பின்னர் அவனும் எழுந்து சென்று மூலையிலிருந்த கருப்பான காய்களில் சிலவற்றை எடுத்து அவரிடம் போட்டான். அவர் அதை வெட்டி புசித்த போது தம் ஆயுளிலேயே கண்டே அறியாத ருசியை கண்டார். பின்னர் அவருக்கு ரொம்பவுமே களைப்பு ஏற்பட்டது. கொட்டாவி விட்டுக்கொண்டே அதை அவனிடம் தெரிவித்தார். அவன் சரசரவென்று எழுந்து மேலே பரணியிலிருந்த தட்டுமுட்டு சாமான்களை அப்புறப்படுத்திவிட்டு சில மிருக தோல்களை எடுத்து அதில் விரித்தான். பின்னர் ஏதேதோ கூறினான். அது அவருக்கு புரியவில்லை. தன் மூட்டையை தூக்கி அதிலே போட்டுக்கொண்டு அதில் படுத்தார். அவரது கண்கள் சுழன்று கொண்டிருந்தன. ஷியாம் சுந்தர் ஐக்கிய மாகாணத்தில் ஒரு பிரபல டாக்டர். அவரது பனிரெண்டு வருஷ அனுபவமும் புது முறையான மருந்து உற்பத்திகளிலும் ஆராய்ச்சிகளிலுமே சென்றிருந்தன. அவரை சேர்ந்த நண்பர்கள் அநேகர். அவர்களுக்கெல்லாம் இவரிடம் ஒரு அலாதியான மதிப்பும் கண்ணியமும் உண்டு. இருந்தும் இவருடைய சில முரட்டு பிடிவாதங்களினாலும் வீண் சர்ச்சைகளினாலும் அவர்களுக்குள் அடிக்கடி மனஸ்தாபங்கள் ஏற்படுவது உண்டு. அப்படி ஏற்பட்ட ஒரு விவாதத்தின் வீம்புதான் இன்று அவர் காட்டு குடிசையில் பீதியுடன் பதுங்கும்படி நேரிட்டது. ரசாயன கூடத்திலே ஒரு குறிப்பிட்ட மருந்து பற்றி ஆராய்ச்சி நிகழ்ந்து கொண்டு இருந்தது. அதன் பின்னர் விவாதமும் ஆரம்பமாயிற்று. அந்த மருந்துக்கான மூலப்பொருட்கள் சிறுத்தை புலியின் விலா எலும்புகள் தாம். இதை எப்படி சேகரித்து சோதனை நடத்துவது? அரசாங்கத்துக்கு எழுதி சுலபமாக தருவித்து விடலாம் என்று நண்பர்கள் ஏகமனதாக கூறினார்கள். ஆனால் ஷாம் இதை ஒப்புக்கொள்ளவில்லை. தாமே இதை கொண்டு வந்து விடுவதாகவும் தாம் ஏற்கனவே காட்டு இலாக்காவில் உத்தியோகம் வகித்த பொழுது தமக்கு எவ்வளவோ அனுபவம் உண்டு என்றும் கர்வத்துடன் கூறினார். நண்பர்களோ ஏளனமாக நகைத்தனர். அதே கணம் ஷாமின் உள்ளத்திலே ரோஷமும் வீம்பும் பெருக்கெடுத்தன. மறுதினமே ஐம்பது மைல்களுக்கு அப்பால் இருந்த பாண்டுரா காட்டிலிருந்து கொண்டு வந்து விடுவதாக சபதம் கூறினார். இரண்டு உடுப்புகள், நாலைந்து தினங்களுக்கான ரொட்டி, சில சில முக்கியமான ஊசி மருந்துகள், கை ரிவால்வர் இத்தியாதி மூட்டைகளுடன் டாக்டர் தம் மோட்டார் சைக்கிளில் பிரயாணத்தை துவக்கினார். குகையை கடந்ததுமே வாகனத்தை பூட்டி ஒரு பந்தோபஸ்தான இடத்திலே வைத்துவிட்டு மூட்டையை முதுகிலே சுமந்து கொண்டு கிளம்பினார். பதினைந்து மைல்களை ஒரே பகலில் ஓட்டிவிட்டு இந்த இடத்துக்கு வந்தபோதுதான் அவருக்கு தம் சபதத்தை பற்றிய முட்டாள்தனமும் பயமும் சூழ்ந்து அவரது இதயத்தை வாட்டின. முன்னிரவு பொழுது சென்றுவிட்டது. காட்டு விலங்குகளின் கோர சப்தங்கள் கூட ஷாமின் நித்திரையை பாதித்து விடவில்லை. அவர் நன்றாக அயர்ந்து நித்திரை செய்து கொண்டு இருந்தார். திடீரென்று தம் சமீபமாக ஏற்பட்ட அதிர்ச்சியினின்றும் அவரது விழிகள் திறந்து கொள்ள கீழே நோக்கினார். அங்கே நிகழ்ந்து கொண்டிருந்த காட்சியினால் அவரது இதயமே நின்றுவிடும் போல இருந்தது. மிருக கொழுப்பிலே எரிந்து கொண்டிருந்த விளக்கு குடிசைக்குள் மிக பிரகாசமாகத்தான் இருந்தது. வீல் என்ற பயங்கரமான ஒலியும் உருமல்களும் அந்த குடிசையை அதிர செய்து கொண்டு இருந்தன. மண்டியிட்டபடியாக உட்கார்ந்து தன் பக்கத்திலிருந்த சிறுத்தை புலியின் கால் முள்ளை எடுப்பதற்காக ஒரு புலி நகத்தால் கீறிக் கொண்டிருந்தான் டாக்டர் ஜிங்கிலி. வலி தாங்காத அந்த மிருகத்தின் ஓலக்குரல் அந்த நிசி வேளையை குலைத்து எதிரொலித்து கொண்டு இருந்தது. இடையிடையே அவன் அதனிடம் ஏதோ கூறிக்கொண்டு இருந்தான். ஒரு வழியாக அவன் அந்த முள்ளை பிரயாசப்பட்டு எடுத்தவுடன் அந்த மிருகம் ஒரு தடவை பெருமூச்சு எறிந்தது. பிறகு நன்றியுடன் தன் வாலினால் அவனை செல்லமாக தட்டியது. ஷாம் மூச்சு கூட விடாமல் ஒட்டிய வண்ணமாக கவனித்தார். அடுத்த கணம் அந்த மிருகம் செய்த செய்கையினால் அவரது இதயமே நின்றுவிடும் போலாகிவிட்டது. சொஸ்தம் அடைந்த பின்னர் களிப்புடன் சிறுத்தை நாலாபுறமும் மோப்பம் பிடித்த பின்னர் அண்ணாந்து நோக்கி ஆர்வத்துடன் வாயை பிளந்தது. சிவந்த அபாய குறி போன்ற அதன் விழிகளை கண்டபோது ஷாம் ஓவென்று கூச்சலிடவே எண்ணினார். ஆனால் பாவம், அவரது நல்ல காலமோ என்னவோ, அவரது கண்டத்தினின்றும் ஒளிதான் கிளம்பவில்லை. ஜிங்கிலி அதன் முதுகிலே ஓங்கி ஒரு குத்து விட்டு கொண்டே கடுமையாக ஏதோ கூறினான். அடுத்த கணம் சிறுத்தை வெளியேறிவிட்டது. ஷாம் வியர்வை வெள்ளத்தில் மிதந்து கொண்டே இருந்தார். கீழே ஜிங்கிலியின் முரட்டு தொண்டையினின்றும் சங்கீதம் முழங்க ஆரம்பித்தது. அவன் குதூகலத்தில் ஆழ்ந்திருந்தான். ஷியாம் அந்த குகைக்கு வந்து ஒரு முழு பகலும் கூட சென்றுவிட்டது. தாம் வந்த காரியத்தை எப்படி சாதித்துக் கொள்வது என்பதுதான் விளங்கவில்லை. ஏனெனில் கட்டுக்கோப்பான அந்த காட்டு மிருகங்களின் ஒற்றுமையையும் அவைகளுக்கு ஒரு ஆஸ்தான வைத்தியரையும் கண்கூடாக கண்டவுடன் அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை.
முக்கியமாக தாம் வந்த காரியம் இன்னதென்றும் தம்மிடம் ரிவால்வர் இருப்பது பற்றியும் ஜிங்கிலிக்கு தெரிந்துவிட்டால் என்ன ஆகுமோ என்று கூட அவர் அஞ்சினார். அந்த மாதிரி அவருக்கு உண்டான அச்சமும் ஊகமும் சரியானவைதான் என்பதை அவர் பின்னர் தெரிந்து கொண்டார். முற்பகலில் எங்கேயோ சுற்றிவிட்டு கையிலே சிற்சில கிழங்குகளையும் இரண்டு மான் கொம்புகளையும் எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான் ஜிங்கிலி. அவர்களுக்குள் சம்பாஷணை துவக்கமாயிற்று. அதாவது அவர் மராத்தி பாஷையையும் அபிநயத்தையும் கலந்து கேள்விகள் கேட்டார். அவன் ஏதோ ஒரு அமர பாஷையோ அசுர பாஷையோ உபயோகித்து கையை ஆட்டி விளக்கம் கூறினான். கொஞ்சம் சிரமத்துடனே தான் அவனது வரலாறை அவர் தெரிந்து கொண்டார். ஜிங்கிலிக்கு தன் தாய் யார் என்று தெரியாது. அவன் அறிந்த வரையிலும் இந்த காட்டுப்புறம் குடிசை இருபது வயது வரையிலும் தன்னுடன் இருந்த தகப்பன், அவனையொட்டிய அநாகரிகமான பழக்கங்கள் இவைதாம். அவனது வலது கையில் இருந்த தாயத்து ஏதோ ஒரு மந்திர சக்தியுடன் வம்ச பரம்பரை பரம்பரையாக வந்து தன் தகப்பன் தன் கையிலே கட்டிவிட்டதாக அவன் கூறிக்கொண்டான். யானையின் கடைவாய் பல்லினால் செய்து புலி நகங்களுடன் கோர்த்து இருந்த அதனுடைய சக்தியை பற்றி அவன் வெகுவாக கூறிக்கொண்டான். மேலும் அந்த தாயத்து கையில் இருக்கும் வரையிலும் எந்த மிருகமும் தன்னிடம் நாயாகத்தான் இருக்கும் என்றான். அவனது தகப்பனது காலத்திலே எவ்வளவோ வேட்டைக்காரர்களும் அதிகாரிகளும் அந்த இடம் வந்து இருக்கிறார்கள். ஆனால் யாரும் உயிருடன் திரும்பி சென்றது இல்லை. காரணம், அவர்களுடைய தோளிலே இருக்கும் துப்பாக்கியை கண்டவுடனேயே தகப்பன் எவ்வளவோ புத்தி கூறி எந்த மிருகத்தையும் கொல்லாமல் செல்லும்படி கேட்டுக்கொள்வான். அவர்கள் மறுத்தோ அல்லது நயவஞ்சகமாக நடந்து கொண்டால் அவனது ஒரு கூக்குரல் வெளியாகி காட்டிலுள்ள அவ்வளவு மிருகங்களும் அங்கு கூடிவிடும். இந்த சம்பவம் குறித்தும் ஷாம் அவனிடமிருந்து தெரிந்து கொண்டார். முதல் நாள் இரவு விசேஷம் ஏதுமின்றி கழிந்தது. காலை முதல் ஜிங்கிலி படுத்து புரண்டவாறு ஏதோ அவஸ்தையுடன் காணப்பட்டான். ஷாம் அவனை அணுகி விசாரித்த பொழுது தனக்கு வயிற்று வலி என்பதை விளக்கினான். அந்த கணத்தில் அவருக்கு ஒரு யோசனை உதயமாயிற்று. தமது தேட்டையை முடித்து கொள்ளும் தருணம் நெருங்கிவிட்டதாக அவர் தீர்மானித்து கொண்டார். பின்னர் பரபரப்புடன் சென்று தம் பையில் இருந்த இன்ஜெக்ஷன் ஊசியிலே மயக்க மருந்தை நிரப்பிக்கொண்டு அவனை அணுகினார். அவரது உள்ளம் மட்டும் இந்த செய்கை பற்றி பீதியுடன் போரிட்டு கொண்டிருந்தது. சில நிமிஷங்களிலேயே நம்பிக்கையுடன் சற்று கண்ணயர்ந்தான் ஜிங்கிலி.
ஷாம் பரபரப்புடன் தன் மூட்டைகளை கட்டிக்கொண்டு அவனது கையிலிருந்த தாயத்தை அவிழ்க்க ஆரம்பித்தார். ஒரு சுற்று அவிழ்த்தார். ஆனால் பரிதாபம், முதல் நாள் இரவு வந்துவிட்டு சென்ற அதே சிறுத்தை புலி எதிர்பாராதபடி அவருக்கு எதிரிலே வந்து கொண்டிருந்தது. ஷாம் வாய் விட்டு அலறிக்கொண்டே பரண் மீது தாவினார். அவரது இதயம் ஒரு வினாடிக்கு பல ஆயிரம் மைல் வேகத்துடன் துடித்து கொண்டிருந்தது. கீழே விழுந்த மிருகமோ படுத்து இருந்த ஜிங்கிலியை சுற்றி சுற்றி வந்து முகந்து பார்த்து கொண்டே மேலே நின்ற ஷாமையும் நோக்கி புன்னகை பூத்தது. ஷாமின் உள்ளத்திலே தற்காப்பை பற்றிய போர் எழுந்தது. அவரது கை இடுப்பை துளாவிட்டு டுமீல் டுமீல் என்ற சத்தமும் புகையும் வெளியாகி அந்த காட்டையே எதிரொலி செய்தது. கோர சத்தத்துடன் சிறுத்தை புலி ஜிங்கிலியின் சமீபமாக சாய்ந்தது. அதே நிமிஷம் உடம்பை உதறிக்கொண்டே எழுந்து விட்டான் ஜிங்கிலி. தன் சூழ்நிலையினின்றும் ஷாமின் சூழ்நிலையை ஜிங்கிலி அறிந்து விட்டான். அவன் உள்ளத்திலும் ஆக்ரோஷம் கொந்தளித்து கொண்டுதான் இருந்தது. இருந்தும் டாக்டர் ஷாமின் கவர்ச்சிகரமான முகம் தானோ என்னவோ அந்த காட்டு மிராண்டியின் உள்ளத்திலே பச்சாதாபத்தை ஏற்படுத்தியது. அவரது கையிலிருந்த துப்பாக்கியை தந்திரமாக வாங்கி கொண்ட பின் பக்கத்திலிருந்த ஏதோ ஒரு ஆயுதத்தால் அவரது வலது கை கட்டை விரலை மட்டும் வெட்டி எடுத்துவிட்டு பேரிரைச்சலுடன் கருணை பிரதிபலிக்க நகைத்தான். வேதனையும் வெட்கமும் பொங்க ஷாம் பரிதாபமாக துடித்தார். அப்பொழுது ஜிங்கிலி அவரை பார்த்து சைகை மூலமாகவும் சில சொற்கள் மூலமாகவும் சொன்னான். டாக்டர் ஷியாம் அதை புரிந்து கொண்டார். அது பின்வருமாறு அவர் இருதயத்திலேயே தாக்கியது. ஐயா, நீர் என் விருந்தாளி. சில நாட்கள் என் வீட்டில் என்னுடன் தங்கியிருப்பது உங்களுக்கு பழகியிருக்கும். பிறகு நீங்கள் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைத்து விட்டீர். செய்த காரியத்துக்கு தண்டனை உம்மை இந்த உலகத்தை விட்டு மேல் உலகத்துக்கு அனுப்பி விடுவதுதான். ஆனால் விருந்தாளி என்ற காரணத்தினால் அவ்விதம் செய்ய என் மனம் சம்மதிக்கவில்லையானால் உமக்கு ஒரு உத்தரவு, உடனே நீர் இந்த காட்டை விட்டு போய்விட வேண்டும். ஷாம் உடனே அந்த குடிசையை விட்டு கிளம்பினார். தமது செயலுக்கு மன்னிக்கும்படி ஜிங்கிலியிடம் அவர் எவ்வளவோ கூறினார். ஆனால் அவன் புரிந்து கொண்டானோ என்னவோ, அந்த சிறுத்தையின் உடலை ஒரு தோலினால் சுற்றி எடுத்துக்கொண்டு அவனும் அவரை தொடர்ந்து பாதி தூரம் வரையிலும் சென்றுவிட்டு திரும்பினான். அவரை பிரியும் பொழுது தனது கைகள் இரண்டையும் நீட்டி அதிலே தட்டுமாறு அவன் கேட்டுக்கொண்டான். டாக்டர் ஷாமும் அவ்வாறே செய்துவிட்டு மேலே நடந்தார். டாக்டர் ஷாமின் வேட்டை வெற்றியை குறித்து ஆராய்ச்சி கூடத்திலே அவரது சகாக்கள் சிலாய்க்காமல் இல்லை. வெளிப்படையாக அவர் எவ்வளவோ கூறிக்கொண்டும் அவரது உள்ளம் மட்டும் தமது புனர்ஜென்மத்தின் ரகசியம் பற்றி கேலி செய்து கொண்டு இருந்தது. அத்துடன் தாம் இனி பெற முடியாததும் இதுவரையிலும் தம் புகழுக்கு காரணமானதும் தம் ஆராய்ச்சிக்கு முக்கியமானதுமான தம் கட்டை விரலின் நஷ்டத்துக்கு காரணமான வீம்பின் தீம்பை பற்றி அவரது உள்ளத்திலே என்றுமே நீங்காத ஏக்கம் குடியேறிவிட்டது.
அன்பானவர்களே, துரோணன் அவர்கள் எழுதிய இரண்டு வைத்தியர்கள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.